Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வீரப்பூர் அருள்மிகு ஸ்ரீ சப்த கன்னி மாரம்மன் பொன்னர் சங்கர் வேடபுரி திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். மாசி மாதம் பதினான்காம் நாள், அதாவது இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு பரம்பரை வீரசங்கன் பூசாரி வகையாரா சார்பாக நான்கு கால பூஜை அம்மனுக்கு சிறப்பாக நடைபெறும். மாசி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சதயம் நட்சத்திரம் மாசி அமாவாசையில் காப்பு கட்டுதல். ஸ்ரீ கன்னி மாரம்மன் திருக்கோவில் அர்ச்சகர் மண்டகப்படி சுவாமி சிறப்பு அலங்காரம் செய்து உற்சவர் மண்டபத்தில் காட்சியளிப்பு. ஒன்றாம் நாள் திருவிழா. இரண்டாம் நாள் திருவிழா மாசி மாதம் பதினாறாம் நாள் இருபத்தெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. மூன்றாம் நாள் திருவிழா மாசி மாதம் பதினேழாம் நாள் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நான்காம் நாள் திருவிழா மாசி மாதம் பதினெட்டாம் நாள் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ கன்னிமாரம்மன் திருக்கோவில் அறங்காவலர் வீரப்பூர் மண்டகப்படி முன்னிட்டு குதிரை வாகனம், காளை வாகனம், அம்மன் புறப்பாடு வைபவம் நடைபெறும். ஐந்தாம் நாள் திருவிழா மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. ஆறாம் நாள் திருவிழா மாசி மாதம் இருபதாம் நாள் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அருள்மிகு ஸ்ரீ அருக்காணி அருக்காணி தங்கால் திருவிழா வளநாடு. ஏழாம் நாள் திருவிழா மாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஸ்ரீ அண்ணன்மார் சுவாமியை தங்கால் உயிர் எழுப்புதல் திருவிழா படுகளம். எட்டாம் நாள் திருவிழா மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை வீரப்பூர் கன்னிமார் திருக்கோவில் பரம்பரை பூசாரி வகையாரா முத்துராஜா மண்டக மண்டகப்படியை முன்னிட்டு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஆறு முப்பது மணிக்குள்ளாக வேடபுரி குதிரை தேர் விழா நடைபெறும். ஒன்பா ஒன்பதாம் நாள் திருவிழா மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு ஒன்று மணி முதல் ஒரு மணிக்குள்ளாக பெரிய தேர் வடம் பிடித்தல் திருவிழா நடைபெறும். பத்தாம் நாள் திருவிழா மாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் சத்தாவர்ணம் மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் சுவாமி வீதி உலா வைபவம் நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.